யா, மூணு பேரும் சேர்ந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் டெபியூ பண்ணோம். இன்ஃபேக்ட் ஒரு ஒரு போஸ்ட்டே வந்து வந்திருக்கு இப்போ. இது என்னது அது டூ சிக்ஸ் நைன் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க நிறைய பேர். டூ சிக்ஸ் நைன் அவரோட நம்பருங்க. அது ரொம்ப செரிஷ்டு, எனக்கு ரொம்ப பெருமைக்கூடிய விஷயம் என்னோட டெஸ்ட் நம்பர். நான் நம்பர் டூ சிக்ஸ் எயிட், அதுக்கே ஒரு பெரிய வாதாடு இருந்தது. மூணு பேருக்குமே டூ செவன்ட்டி வேணும்னு இருந்துச்சு. ஸோ யாருக்கு அது கிடைக்கும் அப்படின்னு வந்து அதுக்கு அதை பற்றி பேசியிருந்தோம். Because two seventy இன்னும் கொஞ்சம் ஒரு ரவுண்ட் நம்பராக ஒரு ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ டூ செவன்ட்டி யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சிருந்தோம். பட் யார் ஃபஸ்ட்டு ஃபீல்டு எடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடணும். ஸோ நான் ஓப்பன் பண்ணதுனால two six eight, two six nine Virat, two seventy Praveen Kumar. But ஆனால் அந்த அந்த சீரீஸே ஒரு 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 டஃப் சீரீஸ்ங்க. ஒரு பால் எப்படி பிஹேவ் ஆகுதுன்னு ஒரு ஒரு ஐலண்டில் தெரியறதுக்குள்ளே அந்த டோர்னமெண்ட் முடிஞ்சு முடிஞ்சிருச்சு. பட் எனக்கு அப்போவே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்தியா ஆடணும்னு ஆசை இருக்கும், நிறைய பேருக்கு இந்தியன் கேப் ஆடணும்னு எல்லாரும் கேட்டாலும் இந்தியா ஆடணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் விராட் மட்டும் நான் எனக்கு பெஸ்ட் பிளேயர் ஆகணும் இந்தியாவில் அப்படின்னுவார் அப்போவே. ஸோ அதுதான் வந்து எப்பயுமே சின்ன வயசுலேருந்து அந்த ஒரு விஷயம் அவர்கிட்ட இருந்துச்சு.
ம்.
அந்த ஒரு டிரைவ், அந்த ஒரு wanting to do well in test cricket, நம்ம எப்படி ஃபெயில் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் அவர் மைண்டில் அந்த சீரீஸ்குள்ளே வந்துச்சு. பட் இப்போ லுக்கிங் பேக் அட் it, ஒரு what fif fourteen years from here on என்னோட பெருமைங்க அந்த அந்த நாள் அவரோட அன்றைக்கி ஷேர் பண்ணதில் one of the days that I not forget in my life.